வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? Nomination list வந்திருக்கு. 7 பேர் நாமினேட் ஆயிருக்காங்கன்னு நினைக்கிறேன் இல்லையா? காலையில 20 பேரையும் போட்டிருந்தாங்க தமிழ் கிளிட்ஸ்ல. இப்போ வந்து 7 பேர். யார் அந்த 7 பேர், எவ்வளவு ஓட்டு, என்னெல்லாம் நாமினேஷன்ல அப்படிங்கிறத பத்தி தான் பார்க்க போறோம். குறிப்பா அதிகமான ஓட்டு வாங்கினது நம்ம கலையரசன் தான். கலையரசன் ஏன் வந்து அவ்வளவு அதிகமா ஓட்டு வாங்கினாரு, என்ன காரணம், அதுக்கெல்லாம் சில காரணங்களும் இருக்கிறது. ஒவ்வொன்றாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. பேரு கூட தெரியலையேப்பா அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர். Praveen Gandhi அவரு பேரு என்ன, வாட்டர்மெலன் திவாகரா சுதாகரா அப்படின்னு சொல்லி அவரு ஒரு கன்ஃபியூஷன். அதே போல நம்ம Nandhini க்கு கலையரசனுக்கு பதிலா கவியரசன் அப்படின்னு சொல்றாங்க. ஆதிரைக்கு கலையரசன் பேரே மறந்து போச்சு. வெளியில போய் பார்த்துட்டு வாமா அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் இவங்க Nandhini யை திருப்பி வர சொன்னாரு. திருப்பி வந்து இப்போ பேர் தெரிஞ்சுக்கிட்டியாமா? தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு. அப்புறம் ரெண்டாவது பேரை சொல்ல வியானாவை மறந்துட்டாங்க. என்னம்மா இப்படி இருக்கீங்களம்மா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. நம்ம நல்லா விளையாடுவாங்கன்னு நினைச்சவங்க எல்லாம் மோசமா பிஹேவ் பண்றாங்க இந்த இதுல. Kamrudin தான் முதல்ல வந்தாரு. Kamrudin சொன்னது வந்து திவாகர் அண்ட் அப்சரா. அவர் திவாகருக்கு சொல்றது என்னன்னா, அவரு எல்லார்ட்டையும் அதாவது இப்படி பேசணும்னு தெரியாமலே பேசிட்டு இருக்காரு அப்படின்றதெல்லாம் சொல்லியிருந்தார். ஒரே நிமிஷம் சரி. அது வந்து ஒரு பக்கம். ஆதிரை அப்சராவை என்ன சொல்றாரு அப்படின்னா, அப்சரா வந்து நான் யார்கிட்டயுமே பழகவே இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னாரு. சுபிக்ஷா வந்து இந்த மீனவ பொண்ணு சுபி, அவங்க தான் சுபிக்ஷா. அவங்க வந்து வியானா அண்ட் கலையரசன் ரெண்டு பேரையும் பண்ணாங்க. கலையரசன் இன்னும் என்ன பண்றாருன்னு தெரியல, எங்க இருக்காருன்னு தெரியல. வியானாவை நான் வந்து ஒரு லேடி, எங்கிட்டே அவங்க இன்னும் சரியா பேசல அப்படின்னு சொல்லி ஒரு கம்ப்ளைண்ட். Praveen Gandhi வந்து திவாகர் அவருக்கு நாமினேஷன் தெரியல, நான் விட்டுறேன் சார், என்ன எனக்கு யாரு இப்போதைக்கு நான் யாரையும் வந்து நாமினேட் பண்ற மாதிரி இல்லை அப்படின்னு. அதெல்லாம் இல்லை, நான் ஒரு 5 நிமிஷம் தர நீ சொல்லியே ஆகணும் அப்படின்ட்டாரு. ஸோ நாமினேஷன் ப்ராசஸ் சொல்லியே ஆகணுமா? அப்போ வந்து நான் இவர் திவாகர் பேரை சொல்றேன் அப்படின்னா, அப்ப இன்னொன்னு அந்த ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறாங்க அவங்க அப்படின்ட்டாரு. Praveen Raj என் பேர் கொண்டவர் அப்படின்ட்டாரு. அதுக்கப்புறம் அது ஒரு மாதிரி போச்சு. அதே போல Ramya Joo வந்து திவாகர் அண்ட் ஆதிரா மேல என்ன கோவம் ரம்யாக்குன்னு தெரியல, ஆதிராவை போட்டுட்டாங்க. திவாகர் வந்து என்னங்க எப்ப பார்த்தாலும் சண்டை போட்டுட்டே இருக்கிறாரு அவரு அப்படின்ற மாதிரி. அதுக்கப்புறம் கானா Vinoth கலையரசன் அப்சராவை நாமினேட் பண்ணாரு. Tushaar பேரே அவருக்கு தெரியல, துஷாரோ இது துஷாரோ ஏதோ சொல்லிட்டு இருந்தாரு அவரு. ஓ நீயா தெரியலடா எனக்கு அப்படிங்கிறாருங்க. கலையரசன் அப்சராவை நாமினேட் பண்ணார் Tushaar. அரோரா வந்தாங்க. அரோரா வந்து ரொம்ப தெளிவா தான் பேசினாங்க அந்த கலையரசன் அண்ட் திவாகர் அப்படின்னு. ஏன்னா நம்மளுமே கலையரசன் திவாகர் வந்து தேவையில்லாத கண்டஸ்டன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். அதே போல Praveen Raj வந்து கலையரசன் Praveen Gandhi ஏற்கனவே சொல்லிட்டாருங்க, நான் வெளியில போக தயார், இளைஞர்களுக்கு வழி விடுறேன் அப்படின்றாரு. அப்ப அவர் அனுப்பிச்சு விட வேண்டியதானே அப்படிங்கிறாரு அவர். Praveen Gandhi வெளில போவார்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு.
டாக்டர் திவாகர் வந்து Praveen Raj அண்ட் Kemy ரெண்டு பேரையும் நாமினேட் பண்ணாரு. அவருக்கு வஞ்சம் தான், ஏன்னா கெமியும் சண்டை போட்டாங்க, Praveen Raj சண்டை போட்டார் இல்லையா, அவங்க ரெண்டு பேரும் பேரை வந்து நாமினேட் பண்ணிட்டார். Kemy வந்து திவாகர் அண்ட் Sabari, ஏன்னா திவாகர் மேல கெமிக்கு கோவம், ஏன்னா டாக்டர் இந்த சண்டை போட்டதுனால. Sabari மேல என்ன கோவம்னா இப்படி அடிச்சாங்க அவங்க வந்து அவரு ஐயோ என்னம்மா நீ இப்படி அப்படி ஒரு ரியாக்ட் பண்ணாரு பாருங்க. அதுக்கு உடனே அந்த வாலி தூக்க போறேன்னு சொன்னார் இல்லையா தண்ணி பிடிக்கிறதுக்கு, இவர் அது செட்டே ஆக மாட்டார், இப்படி அடிச்சாலே வலிக்குதுங்கிறாரு அப்படிங்கிறது அந்த அம்மா. ஐயோ ஏம்மா இதுக்கும் அதுக்கும் இப்ப நீ ஒருத்தர் இப்படி கிள்ளினீங்கன்னா வலிக்கும், அதனால வந்து பக்கெட் தூக்க முடியாதுன்னு இருக்கா, நான் அப்படி கிடையாது இல்ல. ஸோ அந்த அம்மா வந்து அது Sabari மேல ஒரு கோவம் இருக்குது அவங்களுக்கு. அதே போல Vikram, Praveen Gandhi அண்ட் கலையரசன். இல்ல Praveen Gandhi வந்து போக வேண்டியவர் தான், ஏன்னா அவருக்கு பெருசா இந்த இதுல கேமே தெரியல அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா அவங்க பேரே சொல்ல மாட்டேங்கிறார், தயங்குறாரு, யார் பேரும் ஞாபகமும் இல்லை அவருக்கு. Kani, ஆதிரை அண்ட் வியானா சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஆதிரையும் வியானாவும் பெருசா வந்து பேசலைங்கிறது உண்மைதான். அதே போல எஃப்ஜே கலையரசன் அண்ட் Praveen Gandhi சொல்லிட்டாரு. அப்சராவும் கலையரசன் அண்ட் அரோரா ரெண்டு பேரும் எல்லாருக்குமே அந்த ஒரு கன்ஃபியூஷன் இருக்கு, என்ன பண்றதுன்னு தெரியல. பார்வதி வந்து Praveen Gandhi அண்ட் Kani மேல அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு கோவம் இருக்கு. என்ன கோவம் அப்படின்னா, அங்க வெளியில வந்து எல்லாரும் ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு கை வைங்க தண்ணியில அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா சமைக்கிற தண்ணி அது அப்படின்னு சொன்னா, அப்படியா, ஏன் இப்ப நம்ம நல்லா தான் இருக்கும், ஏங்க நம்ம எங்கெல்லாம் கை வச்சிருந்தோம், நீங்க இதுல கேரவன்ல உட்காந்துருந்தீங்க, இங்க உள்ள வந்தீங்க, எங்கெங்க கை வச்சுங்க, அந்த டேக் எடுத்தீங்க, இது எல்லாமே என்ன இருக்குன்னு தெரியாதுங்க, அதனால ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு யூஸ் பண்ணுங்கன்னு அப்ப சொன்னாங்க. அதுக்கப்புறம் வேற ஏதோ அவங்க கேட்கும்போது நீங்க நான்வெஜ்ஜா வெஜ்ஜான்னு கேட்கும்போது நான் வெஜ்ஜுன்னு சொன்ன உடனே உங்களை பார்த்தா நான்வெஜ் மாதிரி வெஜ் மாதிரி தெரியலையே, ஒரு சிலரை பார்த்தா நான்வெஜ் சாப்பிட்ற மாதிரி தெரியுது, ஆனா வெஜ்ஜுங்கிறாங்களே அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அவங்களுக்கு சுருக்குன்னு ஆயிடுச்சு. ஸோ Kani வர்சஸ் பார்வதி அப்படின்னு ஒரு ஃபைட் இருக்கு, ரெடியா இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. பார்ப்போம். அதுக்கப்புறம் Kani வந்து ஆதிரை வியானா தான் பண்ணாங்க. Sabari கலையரசன் அண்ட் பார்வதி பண்ணார். பார்வதி மேல சபரிக்கு என்ன கோபமோ தெரியலையப்பா, ஏன்னா அவரு காரணம் எல்லாம் சொல்ல மாட்டார். கலையரசனை போட்டு அடி அடி அடிச்சாங்க. மொத்த டோட்டல் ஓட்டு சொல்றேன். அதுக்கப்புறம் வியானா வந்து கலையரசன் அண்ட் Praveen Raj சொன்னாங்க. வியானாவும் ஓரளவுக்கு தெளிவா சொல்லிட்டாங்க. கலையரசன் வந்து திவாகர் அண்ட் ஆதிரை, அது ரெண்டு பேர் ரெண்டுத்துக்கும் ஒரு சரியான காரணத்தையும் சொன்னார் அவரு. Nandhini க்கு கலையரசனுக்கு பதிலாக கவியரசன் அப்படின்ட்டாங்க. அவரு பிக் பாஸ் இல்லம்மா நீ வந்து பேரை போய் பார்த்துட்டு வந்து கூட சொல்லுமா அப்படின்ட்டாரு. இல்ல அந்த பேர்ல இல்ல, பட் நான் சொல்றதை எடுத்துக்கிறேன் அப்படின்ட்டாரு. அதுக்கப்புறம் திருப்பி ஆதிரை வந்தாங்க. ஆதிரை வந்து திவாகரன் கலையரசன் பதிலாக கலையரசன் பேரே அவங்க மறந்துட்டாங்க. வெளில போய் பார்த்துட்டு வாமான்னா பார்த்துட்டு வந்தாங்க. வந்ததுக்கப்புறம் நீ போய் Nandhini அனுப்புமான்னு திருப்பி வந்தாங்க. நிறைய இப்போ அந்த பேர் தெரிஞ்சுக்கிட்டேமா அப்படின் போது கலையரசன் பேர், ஆமாங்க கலையரசன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ இப்படி நாமினேஷன் ப்ராசஸ் தெறிக்க விட்டுட்டு இருக்கிறாங்க எல்லாரும் அப்படின்னு தான் இருந்தது. ஸோ டோட்டல் ஓட்டையும் அப்படின்னு நான் சொல்லிடுறேன் பாருங்க. எவ்வளவு பேரு ஒரு தப்பா போய் இவர் சதீஷ் கூட போட்டிருந்தாரு, தப்பா போட்டிருந்தாரு. ஒரு நிமிஷம் இருங்க, இப்பதான் நான் போட்டேன் எங்கேயோ.
டீசன்ஸ். கலையரசன் 12 ஓட்டு, திவாகரன் 7 ஓட்டு, அப்சரா 3 ஓட்டு, Praveen Gandhi 4 ஓட்டு, Praveen Raj 3 ஓட்டு, வியானா 3 ஓட்டு, ஆதிரை 3 ஓட்டு. ஸோ இப்படிதான் ஓட்டு வந்துருக்குங்க. பட் இதுல யார் பரப்போறா, ஓட்டிங்ல என்ன ரிசல்ட் இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். ஆதிரை அந்த போட்ட அரை மணி நேரத்திலேயே 22% ஓட்டு, 127 ஓட்டுல முன்னணியில இருக்காங்க. வியானா ரெண்டாவது இடம் 21% ஓட்டு, 120 ஓட்டு. திவாகர் மூன்றாவது இடம் 14% 79 ஓட்டு. அப்சரா நாலாவது இடம் 13% ஓட்டு, 76 ஓட்டு. Praveen Raj 13% ஓட்டு, 76 ஓட்டு. கலையரசன் 9% 52 ஓட்டு. ஏழாவது இடம் Praveen Gandhi, ஸோ 35. Praveen Raj, கலையரசன், Praveen Gandhi இந்த 3 பேர்ல யாரோ ஒருத்தர் தான் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எனக்கு தெரிஞ்சு கலையரசன் இல்லை Praveen Gandhi. எனக்கு தெரிஞ்சு கலையரசன் அனுப்பிச்சிருவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். கலையரசன் அனுப்புறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. இல்லை Praveen Gandhi அனுப்பிச்சாலும் அனுப்பலாம். ஸோ இப்படிதான் வந்து இந்த ஓட்டிங் ஸ்டேட்டஸ் போயிட்டு இருக்கு. ஸோ ஓட்டிங் ப்ராசஸ்ல எனக்கு தெரிஞ்சு இந்த வாரம் Elimination இருக்காது அப்படின்னு தான் நினைக்கிறேன். காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, தீபாவளி அன்னைக்கு யாரையும் அனுப்ப மாட்டாங்க. தீபாவளி செலிப்ரேஷன்ல இருக்கணும் அப்படின்னா அவங்க சனிக்கிழமை உள்ள இருக்கணும். சனிக்கிழமை உள்ள இருந்தா செலிப்ரேஷன் பண்ண முடியும். சனிக்கிழமை நைட்டு நடக்கும். ஸோ அதனால சனிக்கிழமை செலிப்ரேஷன் அப்படின்னா இப்போ விஜய் சேதுபதி சனிக்கிழமை தான் வருவார். ஸோ அதனால அந்த நாமினேஷன் ப்ராசஸ்ல வந்து அவங்க பேர் இருக்காது 90% அப்படின்னா ஒரு 10% தான் Praveen Gandhi அல்லது கலையரசனோ வெளியில போக வாய்ப்பு இருக்கிறது. இந்த முறை ஒருத்தர் தான் வெளியில அனுப்புவாங்க. அதுவும் கன்ஃபார்ம்டா நான் சொல்றேங்க. எதனால சொல்றேன் அப்படின்னா நிறைய பேருக்கு வந்து அந்த கன்ஃபியூஷன்ஸ் இருக்கும். அது இந்த ஒரு வாரத்துல வந்து பண்ணணுமா அப்படின்ட்டு. அதனால நாமினேஷன் ஆனவங்கள்ல யாரையும் அனுப்புறதுக்கான வாய்ப்பு மிக குறைவு. இல்ல அப்படி அனுப்புறாங்க அப்படின்னா Praveen Gandhi அல்லது கலையரசன் இந்த 2 பேர்ல யாரோ ஒருத்தர் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்னும் 2-3 நாள் போனா தெரிஞ்சிடும் யார் ஓட்டிங்ல குறைவா இருக்காங்கன்னு. பொறுத்து இருந்து பார்ப்போமே. இவங்கெல்லாம் ரொம்ப ஒரு இன்வால்மெண்ட்டே இல்லாம இருக்காங்க. இந்த ரம்யா வந்து வெறும் டான்ஸ் தான், டான்ஸு பாட்டு இது மட்டும் தான், பெருசா ஒன்றும் இன்வால்வ் ஆகல. ஆனால் அவங்களுக்கு நம்பர் 1ல இருக்காங்க ஓட்டிங்ல. பட் இப்போ நாமினேஷன்ல இல்லை அவங்க பேரு. அதனால அவங்க ஓட்டெல்லாம் ஆதிரைக்கு போகுதோ அப்படின்னு ஒரு சந்தேகம் வருது. ஏன்னா ஆதிரை ரொம்ப லோ ஓட்டுல இருந்தாங்க முன்னாடி, இப்போ வந்து டாப் நம்பர் 1க்கு வந்துட்டாங்க. ஐயோ இந்த பொண்ணுங்களோட அட்டகாசம் தாங்க முடியலையேப்பா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. அநியாயம் பண்ணிட்டு இருக்காங்க. பார்க்கலாம், பொறுத்து இருந்து பார்ப்போம். Okay guys, thank you all and bye to everyone. மீண்டும் சந்திப்போம். Thank you.